எல்லோருக்கும் வணக்கங்க. என்னடா இவோ தையலை கற்றுக் கொடுன்னு சொல்லிட்டு அது தேவையான பொருள்லாம் என்னன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ ஸ்டார்டிங்கு ஒன்று ஒன்றா கற்றுப்பீங்க. மிஷின் வாங்கிறதுக்கு முன்னாடி இந்த பொருள்லாம் வச்சுக்கோங்க. மிஷின் மூலமாக வாங்கிக்கினாலும் பரவாயில்ல. கத்திரிக்கோல், இன்ச்சு டேப்பு, நூல், ஊசி, ஒரு நோட்டு, சின்ன ஸ்கேலோ இல்லை பெரிய ஸ்கேலோ ஒன்று, பென்சிலு, பென்னு, ஒரு துணி. இது வரைக்கும் இப்போதைக்கு போதுங்க. நியூஸ் பேப்பரும் எடுத்துக்கலாங்க. பேப்பரில் கட்டிங் பண்ணுறதும் நல்லது தான். பேப்பர் கட்டிங் பண்ணிவிட்டு அப்புறம் துணி கட்டிங்கும் பண்ணலாம். என்கிட்ட பெரிய மிஷின் தான் இருக்குது. இதுதான் பாபின். இது கேஸ். என்கிட்ட பெரிய மிஷின் தான் இருக்குது. இது கேஸு, இது பாபின். நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ரொம்ப சின்ன மிஷின் வாங்காதீங்க, கொஞ்சம் பெரிய மிஷின் வாங்கிக்கோங்க. எக்ஸ்போர்ட் மிஷின்லாம் சொல்லாங்க. இப்போ பிரதர் வருது, பிரதர் ஷா அப்படிலாம் வருது. அந்த மாதிரி மிஷின் வாங்கிக்கோங்க. சின்ன மிஷின் வந்து வீட்டு யூஸுக்கு தான் யூஸ் ஆகும். இன்னொரு மிஷின் வந்து இங்கே நம்ம தையல்லாம் அடிக்கலாம், வேகமாக போகும், சீக்கிரமாக ரிப்பேர்லாம் ஆகாது. அதனால் வாங்கினீங்கன்னா பெரிய மிஷின் வாங்கிக்கோங்க.